அன்பிற்கினிய சக உறவுகளே, வணக்கம். இந்த நாளில் இரண்டாம் வத்திக்கான் சங்கத்தின் இன்றைய உலகில் திரு அவை என்ற ஏட்டின் இரண்டாம் பகுதியில் ஆய்வு செய்யப்பட்ட பண்பாட்டு வளர்ச்சி என்பது பற்றி பார்ப்போம். பண்பாடு மனிதர்களின் மன, ஆன்ம, உடல் தொடர்பான பல்வேறு திறமைகளையும் செயல்பாடுகளையும் குறிக்கும். இது இறைவேண்டல் செய்தல், வழிபடுதல், கற்றல், ஆய்வு செய்தல், உணர்தல், உண்ணல், உடுத்தல் போன்றவை வழியாக மனித ஆளுமையில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது. இரண்டாம் வத்திக்கான் சங்கத்திற்கு முன் நம் அந்நிய பண்பாட்டை எவ்வித மறுப்புமின்றி உள்வாங்கிக் கொண்டோம். கிறிஸ்தவ ஆலயங்களிலும் கல்வி நிலையங்களிலும் இந்திய இசையை ஆங்கில இசையை புறந்தள்ளியது. நமது மண்ணிற்கே உரிய பழம்பெரும் கலைகள் மறைந்து மேலை நாட்டு நடனங்கள் இடம்பெற்றன. வழிபாட்டிலும் லத்தீன் மொழியிலும் இறைவனை புகழ்ந்தோம். பாடல்களும் பாடப்பட்டன. மெழுகுவர்த்தியில் பீடங்களை அலங்கரித்தன. மேலும் ஆலயங்களை மேலநாட்டு பாணியில் கட்டி கொண்டோம். இத்தகைய சூழலில் சங்கத்தின் தனித்தன்மையை நற்செய்தியின் கண்ணோட்டத்தோடு காலத்திற்கு ஏற்ப திருஅவை தன்னை புதுப்பித்துக் கொள்வதாகும். இத்தகைய ஆரோக்கியமான நோக்கினால் சங்கம் திருமணத்திற்கு புத்துயிர் ஊட்டியது. பண்பாடு இறையனுவத்தின் இன்றியமையாத ஒரு கூறு. அது தேக்க நிலையை அடைந்த இறையிலே நுட்பமும் விரைவாக வளர்ந்து வரும் இந்நாட்களில் ஒருதலை போக்கு, இன்ப நுகர்ச்சி, உலோகத்தன்மை போன்ற சமூக நஞ்சு துணிகளும் மாண்பின் சீர்குலைக்கும் இட்டு செல்ல வண்ணம் நம்பிக்கை ஒரு மேலான மனித வளர்ச்சியின் கண்டுபிடிப்புகள், ஆய்வுகள் அனைத்தும் நம்பிக்கையின் ஒளியில் சீர்தூக்கி பார்க்க அறிஞர்களுக்கு அழைப்பு விடுக்க வேண்டும் என சங்கம் அறைகூவல் விடுக்கிறது. மருத்துவ பண்பாடு, கருச்சிதைவு, கருணைக்கொலை, மனித படியாக்கம் போன்ற பெரும் விபரீதங்களை திரு அவை நற்செய்தியின் ஒளியில் ஆய்ந்து அறிந்து இவை பற்றி நமது புது நம்பிக்கைகளை இறையலாக்கம் செய்து மக்களுக்கு வழங்க வேண்டும். பண்பாடு வளர்ச்சியின் கூறாக வழிபாடுகளை பயன்படுத்தும் மொழிகளில் மாற்றம் கண்டோம். திரு அவை தனது நற்செய்தி அறிவிப்பு பணியை மக்களில் மாறிவரும் சமூக பண்பாட்டு சூழமைக்கு ஏற்ப மாற்றி அமைக்க வேண்டும் என்பது நமது சங்கம் கரிசனையோடு எடுத்து கூறுகிறது. வழிபாடு மக்களின் பிரச்சனைகளுக்கு பதில் தருவதாகும், நல்வாழ்வுக்கு வழிகாட்டுவதாக, மக்களின் வாழ்வியலை வெளிப்படுத்துவதாக அமைய வேண்டும். நன்றி.